ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். thiru alavai மதுரை நூற்றி அறுபத்தி நாலு ஐந்தாவது. திருச்சிற்றம்பலம். வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமில்லி அமனோடு தேரரை வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே. பாதி மாது மாதுடனாய் பரமனே நாளம் நின் புகழே வேண்டுதென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. உமை பங்கனாய் காட்சி தரும் பிரானே, மறைவழியில் நடத்தப்படும் வேள்வியே நிந்தனை செய்யும் அமணரோடு நான் வாதத்தில் வெல்ல உன் திருவுளம்தான் என்னே. வையகத்தின் வழியொழுக காதவ கைத்தவமுடைய காரமன் தேரரை எய்தி வாது செய் செய்ய திருவுள்ளமே. மைத்திகழ் தருமாமணி கண்டனே நாளம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. கருநீலம் மணிகொண்ட நீலகண்டனே. வைதீக நெறியில் நில்லாது நீராடாமல் நெற்றியில் நீரு பூசாமல் வஞ்சனை கொண்ட சமணர் சாக்கியர்பால் சென்று நான் வாதம் செய்ய உன் கருத்து என்ன? மறை வழக்கமில்லாதாம் மாபாவிகள் பரிதலை கையர் பாயிடும் பார்களை முறிய வாது செய்ய திருவுள்ளமே. மறியுலங்கையில் மாமழுவாளனே நாளம் நின் புகழே மிக வேண்டுதென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. மானும் மழுப்படையும் படையாக கொண்டவனே, மறையின் வழக்கத்தை ஏற்காத சமணர் சாக்கியரிடம் சென்று நான் வாதம் செய்வதற்கு உன் திருவுள்ளம் என்ன? அறுத்த வங்கமாராயினி நீர்மலையை கருத்த வாழ் மண் கையர்கள் தம்மோடு அஞ்ச செருத்து வாது செய்ய திருவுள்ளமே. முறித்த வான்மதி கன்னி முதல்வனே நாளம் நின் புகழே மிக வேண்டுதென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. பிறைச்சந்திரன் அணிந்த தலைவனே, மறையின் ஆறு அங்கங்களை கொண்ட கொள்கையை வெறுத்து சமணர் சாக்கியரிடம் சென்று நான் சொற்போர் புரிய உன் கருத்து என்ன? ஆலவாய் பதியே கூறு. அந்தணனார் புரியும் அருமறை சிந்தை செய்யா அருகர் திறங்களை சிந்தவாது செய்ய திருவுள்ளமே. வெந்த நீர் தணியும் விகர்த்தனே நாளம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. திருநீர் அணிந்த ஈசனே, அந்தணர்கள் கூறிய மறைவழியில் நற்செயல்களை செய்யாத சமணர்களிடம் சென்று நான் போர் புரிய உள்ளேன். உன் கருத்து என்ன? வேட்டு வேள்வி செய்யும் பொருளை விழிமுட்டு சிந்தை முருட்ட மண் குண்டரை ஒட்டிவாது செய்ய திருவுள்ளமே. காட்டிலானை உரித்த எங் கள்வனே நாளம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. யானையின் தோலை போர்த்திய வீரம் கொண்ட என் உள்ளம் கவர் கள்வனே, வேள்வியை இகழும் முரட்டு குணம் கொண்ட சமணரிடம் சென்று நான் வாதிட உள்ளேன். உன் கருத்து என்ன? அழல தோம்பும் அருமறையோர் திறம் விழலதன் என்னும் அருகர் திறம் திறம் கழலவாது செய்யத் திரு உள்ளமே. தழலிலங்கு திருவு சைவனே நாளம் நின் புகழே மிக்க வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. தீயை போல வடிவம் கொண்டு விளங்கும் சிவபெருமானே, வேள்வியையும் மறைகளையும் பயனற்றது என்று கூறும் சமணர்களிடம் சென்று நான் வாதிட உள்ளேன். உன் கருத்தை கூறுக. நீற்று மேனியராயினும் மேலுற்ற காற்று கொல்லவும் நில்லா அமணரை தேற்றி வாது செய்ய திருவுள்ளமே. ஆற்ற வாளர கற்கும் அருளினாய் நாளம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. இராவணனுக்கு அருள் செய்த பரமனே, திருநீறு பூசியவர்கள் மீது பட்டு காற்றில் வீசி அடிக்கும் திருநீரை கண்டால் காற்றுப்பட்டு நம் மீது பட்டுவிடும் என்று செல்லும் சமணர்களிடம் சென்று நான் வாதம் புரியவில்லேன். உன் கருத்து என்ன? நீலமேனி அமணர் திறத்து நின் சீலம் வாது செய்ய திரு உள்ளமே. மாலும் நான்முகனும் காண்பறியாதோர் கோலமேனியதாகி குன்றமே நாளம் நின் புகழே மிக்க வேண்டுதன் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. திருமாலும் நான்முகனும் அறிய முடியாத சோதி வடிவாக நின்ற தலைவனே, அமணர்களிடம் சென்று நான் வாதம் புரிய உள்ளேன். உன் திருக்கருத்தை கூறுக. அன்று முப்புறம் செற்ற அழகர் நின்துன்று பொற்கழல் பேணா அருகரை தென்ற வாது செய்ய திருவுள்ளமே. கன்று சாக்கியர் காணா தலைவனே நாளம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே.
சிறுமை குணம் கொண்ட சாக்கியர்களுக்கு காட்சியளிக்காத தலைவனே, முப்புறம் எரித்த அழகனே, உன் திருவடியை வணங்காத சமணரை நான் புறமுதுகிட்டு ஓடும்படி செய்ய உன் கருத்துதான் என்ன? கூடல் ஆலவாய் கோனை விடை கொண்டு வாடல் மேனி அமணரை வாட்டிட மாடக்காழிச் சம்பந்தன் மதித்து இப்பாடல் வல்லவர் பாக்கியவாளரே. கூடல் நகரில் உள்ள ஆலவாயில் இருக்கும் ஈசனிடம் சமணரை வென்று முடிக்க அருள் பெற்ற சீர்காழி வாழ் ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் வாழ்க்கையில் அனைத்து பாக்கியங்களையும் பெறுவர். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.